வணக்கம். என் பெயர் ANBUMOZLI. என் பதிவு எண் 824. நான் பேச இருப்பது தலைப்பு ஸ்ரீராமர் இருக்கும் இடமே அயோத்தி. ராமாயணத்தில் வரும் பல அதிசயமான தருணங்களின் மூலம் நம்மால் உணர முடியும். ஒரு மிக சிறந்த உண்மையை இந்த தலைப்பில் எடுத்துரைக்கிறோம். ராமர் இருக்கும் இடமே அயோத்தி. அயோத்தி என்பது வெறும் நகரம் அல்ல, அது ஸ்ரீராமரின் இருப்பிடத்தால் தெய்வீகமாகிறது. ராமன் இருப்பது ஒரு புனித இடமாக மாறுகின்றது. ஒன்றாவது பாயிண்ட்டு, சுமித்திரையின் வார்த்தைகள் தம்பியாக அல்ல தொண்டனாக செல். லட்சுமணன் ராமரின் துணைவனாக கானகத்திற்கு செல்வதற்கான அழைப்பை பெற்று வரும்போது அவன் தாயான சுமித்திரையை அவனை உற்சாகப்படுத்தி தம்பியாக அல்ல தொண்டனாக செல் என்று கூறுகிறார். இந்த வார்த்தைகள் அடியாருக்கு சொந்தமான பெருமையை வெளிப்படுத்துகின்றன. சுமித்திரையின் இந்த வார்த்தைகள் மூலம் ராமனுடன் கூடிய சேவைதான் லட்சுமணின் வாழ்வின் நோக்கம் என்பதை நம்மால் உணர முடிகிறது. ராமரின் துணையாக அவர் இருக்கும் இடமே அயோத்தி. ரெண்டாவது பாயிண்ட்டு, லட்சுமணின் நம்பிக்கை. நீர் உள எனின் உள மீனும் நிலமும். லட்சுமணின் ராமனின் பாதையை பின்பற்றும் போது தனது ஆழமான பக்தியையும் தனது மூர்க்கமான தன்னம்பிக்கையும் வெளிப்படுத்துகின்றன. நீர் உள எனின் உளமீனும் நிலமும் என்று கூறி உலகம் வெறும் ராமரின் இயல்புகளின் சாட்சி எனவும் ராமன் இல்லாமல் எதுவும் அர்த்தமில்லை எனவும் விளங்குகின்றான். இவ்வாறு ராமனின் இருப்பு உலகின் வாழ்வை தீர்மானிக்கிறது. மூணாவது பாயிண்ட், சீதையின் உருக்கமான உரை. நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு. சீதாதேவி ராமனுக்கு தனது அன்பையும் தியாகத்தையும் வெளிப்படுத்துகிறார். ராமரின் பிரிவின் வேதனை பெருங்காடு காட்டிலும் மிகுந்து என்று கூறுகிறார். இந்த வார்த்தைகள் ராமர் இருக்கும் இடம்தான் அவரது மனதின் நிலையை, அவருடைய வாழ்வின் சுகவெளியை தீர்மானிக்கிறது என்பது காட்டுகின்றன. நாலாவது பாயிண்ட், கம்பர் உரு அறியா பிள்ளை அழுக. கம்பர் ராமர் கானகத்திற்கு செல்லும் போது மக்களின் துயரத்தை அதிமேதையாக காண்பிக்கிறார். வெறும் மனிதர்களாக அல்ல, உருவமில்லாத குழந்தைகள் கூட ராமரின் பிரிவால் அழுகின்றன என்று கம்பன் கூறுகிறார். இதனூடாக ராமரின் பிரிவு அவரது பக்தர்களின் உள்ளங்களில் ஏற்படும் களங்கத்தை வெளிப்படுத்துகின்றன.
அஞ்சாவது பாயிண்ட்டு, தசரதன் நீ துரத்த வளநகரை நான் துறந்து வானகமே போகின்றேன். தசரத மகாராஜா ராமரின் பிரிவால் மிகுந்த துயரத்தில் ஆள்கிறார். நீ துறந்த வளநகரை நான் துறந்து வானகமே போகின்றேன் என்று சொல்லி தன் உயிர் துறந்தார். இந்த வரிகள் தசரதனின் மனநிலையை வேதனைப்படுத்துகின்றன. ராமன் இல்லாத வாழ்க்கை அவருக்கு அயோத்தியாக இல்லை. பரதன் நத்தியம் பதியிடை நாதன் பாதுகாம். பரதன் ராமரின் பிரதிநிதியாக ஆட்சி செய்யும் போது ராமனின் பாதுகைகளை சிம்மானத்தில் வைத்து நந்தி கிராமத்தில் ஆட்சி புரிகின்றான். இதனூடாக ராமனின் அடையாளங்களே அயோத்தியாக புனிதமாக ஆக்கின்றன. இவ்வாறு ராமர் இருக்கும் இடமே அயோத்தி என்பதை இவ்வாறு பல பகுதிகளும் நம்மால் உணர முடிகிறது. ராமர் எங்கு செல்கிறாரோ அங்கு நம் மனங்கள் அயோத்தியாகின்றன. கம்பரின் வர்ணனைகள் ராமனின் பெருமையையும் அவர் பக்தர்களின் தியாகத்தையும் மிக சிறப்பாக வெளிப்படுத்துகின்றன. ஜெய் ராமஜெயம்.